ஜூலை 22, 2025. இன்றைய வேத வசனம்.
ரோமர் 4:21. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். Today's Bible verse Romans 4:21. Fully convinced that God was able to do what he had promised. ஜெபம், prayer. எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆவியானவரே, அப்பா இன்றைக்கு கூட நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி அப்பா பாதுகாக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. அப்பா நாங்கள் போகும்போதும் வரும்பொழுதும் நீர் எங்களோடு இருக்கின்றீரே. எங்களுடைய வாகனத்தை ஆசீர்வதித்து அப்பா எங்களுக்கு எதிர்க்க வருவாரம் போவாரம் பாதுகாப்பாக இருக்கும்படி அப்பா எங்களை ஆசீர்வதிக்கின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே, நன்றி ராஜா. ஆவியானவரே, வேதத்தில் கூட அப்பா ஆபிரகாமுக்கு 75 வயதில் நீர் வாக்குத்தத்தம் பண்ணினதை அப்பா 100 வயதில் நிறைவேற்றும் வரையிலோ அப்பா ஆபிரகாம் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு பொறுமையாய் காத்திருந்தது போல அப்பா நாங்களும் கூட இன்றைக்கு எங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை அப்பா நீர் நிறைவேற்றும் அளவும் நாங்கள் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு காத்திருக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொரு மேலே ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அன்பு சகோதரி சகோதரனே, இன்றைக்கு கூட திருமணமாகி இத்தனை காலமாகுது, இன்னும் நமக்கு ஒரு பிள்ளை இல்லையேன்னு சொல்லிட்டு கூட அநேக சகோதரிகள் கவலையாக கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாக எங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காரு, நிச்சயமாக அதை நிறைவேற்ற வல்லவராக இருக்கின்றார். அது வரைக்கும் நீங்கள் பொறுமையோடு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு காத்திருந்தீங்கன்னா ஆண்டவர் நிச்சயமாக அதை உங்களுக்கு தர வல்லவராக இருக்கின்றார். ஆவியானவரே, இப்பொழுது கூட இறங்கும் இறங்கும் ராஜா, இறங்கும் என் தகப்பனே. பிள்ளை இல்லாத ஒவ்வொரு பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம், ஒவ்வொரு சகோதரியும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. அந்த கர்ப்பத்தில் இருக்கிற எல்லா பலவீனங்களும் ஆவியானவரே இன்றைக்கு நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தில். எல்லா கட்டிகள் இருக்கிற தைராய்டு பிரச்சனைகள் எல்லா பிரச்சனைகளும் இன்றைக்கு நீக்குவீராக இயேசுவின் நாமத்தில். துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, நீர் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்றுவீர் என்ற அந்த நம்பிக்கை எங்களுக்குள்ள ஆவியானவரே இன்றைக்கு நிரம்பட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆவியானவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. இன்னும் ஆவியானவரே அநேக பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஆவியானவரே, என் மகன் ஆசைப்பட்டுட்டான், என் மகன் ஆசைப்பட்டுட்டான்னு சொல்லிட்டு ஆவியானவரே தவறான திருமண காரியங்களை செய்துவிட்டு பிறகு ஆவியானவர் அந்த பிள்ளைகள் மரணத்துக்குள் நோக்கி போய் சென்று கொண்டிருக்காங்க. என் தகப்பனே, ஆம் கர்த்தாவே, இந்த உலகத்தில் இருக்கிற அப்போ அந்த இச்சையான மாயான பணத்துக்காக, ஐஸ்வர்யத்துக்காக, பொருளாசைக்காக ஆவியானவரை அந்த பிள்ளைகளை ஆவியானவரை இந்த சத்ரு ஆவியான அவர்களுக்குள்ள நுழைந்து இந்த சத்ரு அவர்களை அழித்து கொண்டிருக்கான். என் தகப்பன் எப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக. ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் உம்முடைய ஆலோசனை பெற்றுக்கொள்ளும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஊற்றுவீராக. இந்த மகன் என் மகளுக்கு கரெக்டாக இருப்பானா, இந்த மக என்னுடைய மகனுக்கு கரெக்டாக இருப்பானான்னு சொல்லிட்டு ஆலோசனை உம்மிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஊற்றுவீராக. உம்முடைய வாக்குத்தத்தத்திற்காக ஆவியானவர் அவர்கள் காத்திருந்து அப்ப திருமணம் செய்து கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். என் தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் ஊற்றுவீராக. ஒவ்வொரு சகோதர சகோதரி மேலேயும், வாலிப பிள்ளைகள் மேலேயும் ஊற்றுவீராக. அப்போ ஒவ்வொருவருக்கும் காத்திருக்கும்படியான அந்த ஞானத்தை இன்றைக்கு ஊற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். என் தகப்பனே, அநேக ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் ஆவியானவரே இந்த தவறான திருமணத்தினால அப்ப மரித்து கொண்டு இருக்காங்க. என் தகப்பனே, எப்பொழுது கூட இறங்க இறங்கும் ராஜா, உம்மால் கூடாதது ஒன்றுமே இல்லை அப்பா. இந்த சத்ரு ஆவியானவரே பிள்ளைகளை அழித்து கொண்டு இருக்கான். ஆவியானவரே இப்பொழுது இறங்கும் இறங்கும். ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் அப்பா ஞானத்தை ஊற்றுங்க. ஆவியானவருடைய ஆலோசனை பெற்றுக்கொள்ளும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஒவ்வொரு பெற்றோர்கள் மேலும் பிள்ளைகள் மேலும் ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். என் தகப்பனே, அப்பா இன்றைக்கு கூட ஒப்பு கொடுக்கிற ஆவியானவரே ஒவ்வொரு மேலேயும் அப்பா உம்முடைய ஆலோசனைக்காக காத்திருக்கும்படியான ஞானத்தை, உம்முடைய வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளும்படியான விசுவாசத்தை ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். என் தகப்பனே, ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. ஆவியானவரே நன்றி அப்பா. இன்றைக்கு கூட எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் நிரப்பினீரே, உம்முடைய ஞானத்தினால் நிரப்பினீரே. உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா, எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.